பிறவி பயன், இதெல்லாம் நம்ம செய்கிறப்போ இந்த பிறவி வந்து பயனுடையதாக இருக்கும். அஞ்சாமை அப்படின்னா வந்து தவறான காரியங்களை செய்யக்கூடாது. சிலது எல்லாமே தெரியும், தெரிஞ்சும் செய்யாமல் இருக்கிறோம். அதனாலாம் வியாதி வருமானா, இன்றைக்கி உலகம் அங்கே ஏன் குற்றங்கள் அதிகமாக போகுது அப்படின்னா இந்த கர்மா ஃபிலாசபி தெரியல. அனைத்து Mega TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இது யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறை பற்றிய காய்கறி வைத்திய குறிப்புகள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, ஊழ்வினை காரணமாக வரக்கூடிய ஆரோக்கியம் மற்றும் நோய். இதை வந்து 9 பகுதிகளாக நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இதற்கு முந்தைய பகுதியில் 27 வகையான மனவியல் சார்ந்த உளவியல் சார்ந்த பிரச்சனைகளை நம்ம பார்த்தோம். அந்த 27 வகையான தன்மையில் ஒவ்வொரு பகுதியிலையும் வந்து ஒரு 3 3 அந்த மாதிரி பார்த்து கிட்டத்தட்ட 4ஆக பார்த்து 108 வகையான குணங்களை நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ நம்ம பொதுவாக வந்து ஒரு நிறம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா 7 வகையான நிறங்கள். அதுக்கப்புறம் இந்த கம்ப்யூட்டரில் பார்த்திங்கன்னா RGBன்னு போட்டிருப்பாங்க. அதிலிருந்து எத்தனையோ பல பல லட்சம் நிறங்கள் நம்மளால் கொடுக்க முடியுது. அது மாதிரி பல வகையான குணாதிசயங்கள், குணச்சித்திர வேடம் சொல்கிறாங்க, அது மாதிரி குணாதிசயங்களை வந்து நம்ம இந்த பூமியில் வாழ வேண்டிய நிலையில் இருக்கிறோம். இப்போ நான் தனியாக ஒரே ஒரு ஆள் மட்டும் இந்த பூமியில் இருந்தால் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் என் கூட வந்து பல கோடி மக்கள் இருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் பிறரோடு வந்து பழகணும், வாழணும். இந்த சமுதாயத்தில் தனிமரம் தோப்பாத மாதிரி சமுதாயத்தில் பிறரோடு கலந்து வாழணும். அப்போ வந்து அந்த இடத்துல குணம் தேவைப்படுது. குணம்னா எப்படி ரியாக்ஷன், எதிர்வினை எப்படி நடக்குதுன்னு. இது மாதிரி குணங்கள்னு பார்க்குறப்போ 108 குணங்களை நம்ம வந்து முன்னிறுத்துகிறோம். அதில் பலவிதமான குணங்களை பற்றி நல்லா தெள்ள தெளிவாக நம்ம வந்து பார்த்துக்கிட்டே தான் வந்துட்டுருக்குறோம். இப்போ வந்து இது ஒரு சேர 108 குணங்களையும் வந்து நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே பகுதிகளாக பிரிச்சிருந்தோம். இப்போ வந்து இன்னும் வந்து ஒரு ரிவிஷன் மாதிரி எல்லாமே சேர்ந்து பார்க்கலாம். அதில் நோய்க்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு மனிதன் அவனுடைய குணம், அதாவது பண்புன்னு சொல்லலாம், அது எப்போ வந்து தெளிவாக இருக்குது, ஸ்திரமாக இருக்குது அப்படின்னா ஆரோக்கியம் நிலை பெறும். அது பாதிக்கும் பொழுது, அது தன்னுடைய நிலையிலிருந்து தடுமாறும் பொழுது ஆரோக்கியமும் தடுமாறும். அதனால தான் யாருக்காவது உடம்பு சரியில்லை, அவங்க நல்லாகும் பொழுது நல்லாயிட்டாங்களான்னு கேட்பாங்க, குணமாயிட்டாங்களான்னு கேட்குறாங்கன்னா அந்த ஒரு குணம் இல்லாமல் இருந்ததே அந்த குணத்தை அவங்களுக்கு மறுபடியும் அவங்க பெற்றுட்டாங்களா? ஒரு நோய் என்பதை வந்து குணமாகத்தான் பார்க்கும் பக்குவம் நம்முடைய முன்னோர்களுக்கு இருந்தது. ஆக குணத்தில் ஏற்படக்கூடிய திருத்தமானது நோயையும் திருத்திவிடும், தீர்த்துவிடும் அப்படிங்கிற ஒரு கருத்தும் நம்பிக்கையும் வாழ்வியலும் இருந்த சமுதாயம் நம்முடைய சமூகம். இப்போ அதையே தான் திருப்பி நம்ம உட்காந்து இந்த சேனல் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். ஸோ இது ஒரு அரிய மிகப்பெரிய நம்முடைய பழம்பெரும் மதிப்பான ஒரு பேருனா நமக்கு கிடைக்க பெற்ற மிகப்பெரிய சொத்து. இதை சரியான முறையில் அணுகணும் அப்படின்னோன்னா சமுதாயம் நிச்சயம் ஒரு முழுமை பெறும். குற்றம் குறை இல்லாத ஒரு சீரும் சிறப்புமான ஒரு சமுதாயமாக நம்ம வாழ முடியும். அதற்குண்டான ஒரு நோக்கத்தோடு தான் நம்ம இதை பேசிகிட்ருக்குறோம், சொல்லிகிட்ருக்குறோம், நீங்களும் பார்த்துட்ருக்கீங்க. அப்போ இதனுடைய தன்மைகள், காய்கறியுடைய தன்மைகள் என்பது ஒரு அபூர்வமானது. ஒவ்வொரு காயும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அதே தான் மனிதனுடைய குணங்களும் அதோடு ஒப்பிட்டு இந்த ரெண்டுத்தினுடைய இடைவெளியை குறைக்க விரும்புகிறேன். இதில் 108 வகையான குணங்களை நம்ம பகுத்து பிரிச்சுக்கிறோம். அதாவது 9 வகையாக பிரிச்சுக்கிறோம். அப்போ இன்றைக்கி வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 12 விதமான குணங்கள் பார்க்கலாம். அது மாதிரி 9 ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதியாக பார்க்குறப்ப 108 குணங்கள் வரும். இன்றைக்கி வந்து ஒரு 12 குணங்களாக பார்ப்போம். அதில் வந்து முதல் குணம் என்ன அப்படின்னா வந்து அச்சமில்லை. அச்சமில்லைன்னா என்ன அர்த்தம்? நாம் ஒரு உயிருக்கு, இன்னொரு உயிருக்கு அதற்கு வந்து ஏதாவது ஒரு குந்தகம் ஏற்பற்றும் அப்படிங்கிற அந்த நிலையில் அது என்ன பண்ணணும்னா திருப்பி நமக்கு ரியாக்ட் பண்ணும். அப்போ நம்மால் யாருக்காவது ஒரு தீங்கு ஏற்படுது அப்படின்னா அது திருப்பி நமக்கு கஷ்டப்படும், நமக்கு திருப்பி ரியாக்ட் பண்ணும். அப்படி நமக்கு அந்த மாதிரி எண்ணம் இல்லை, அந்த மாதிரி செயலும் செய்ய போகிற அந்த மாதிரி எண்ணமே இல்லை அப்படின்னா அது நமக்கு எதுவும் தீங்கு விளைவிக்காது.
நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா, பாம்பு, யானை இதெல்லாம் வந்து நாம் வந்து அதை ஏதாவது துன்புறுத்தணும்னு நினைக்கிறப்ப தான் அது நம்மளோட பிரச்சனை பண்ணும். நாம் அதை பற்றி எதுவுமே பண்ணலை, சிந்தனையே பண்ணலைன்னா அது பாட்டுக்கு அது இருக்கும். அப்போ இது ஏன் இந்த மாதிரி நடக்குது? நம்மளோட எண்ணம் தானே காரணம். அப்போ அச்சம் என்ற வார்த்தை எங்கிருந்து தோன்றுதுன்னா நம்ம இருந்து தோன்றுது. ஸோ பிறரை அச்சப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிற, பிறரை தாக்கணும்னு நினைக்கிறப்ப, பிறருக்கு ஒரு துன்பம் கொடுக்கணும்னு நினைக்கிறப்போ அந்த ஒரு வினையானது, அந்த ஒரு எண்ணமானது எதிர்காலத்தில் ஒரு வினையாக மாற போகும்பொழுது அது வந்து நம்மளுடைய எண்ணத்திலேயே வந்து என்ன பண்ணுதுங்க, ரியாக்ட் பண்ணுது. எதிர்மறையாக நம்மளுடைய எண்ணமே வந்து ஒரு உணர்வை உற்பத்தி பண்ணுறதான் அச்சம். அச்சம் என்பது நம்மிலிருந்து பிறப்பது. எப்படி பிறந்துச்சுன்னா, பிறரை துன்புறுத்தணும்னு அந்த எண்ணம் வரும்பொழுதே அதனுடனேயே வந்து அது அதனுடைய எதிர்வினையாக அச்சம்ங்கிறது தானாகவே வந்துடுது. இது வந்து எங்கிருந்தோ வரல. அப்போ இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜீவனும், ஒவ்வொரு உயிரும், ஒவ்வொரு மனிதனும் யார் பற்றியாவது நமக்கு எதிர்மறையாக கருத்து இருந்தால், எதிர்மறையான உணர்வுகள் இருந்தால், அது நம்முடைய உள்மனதில் எதிர்மறையான ஒரு உணர்வை நமக்குள்ளரே தோற்றுவிக்கும். அதுக்கு பேர் தான் அச்சம். இது எவ்வளோ பெரிய முக்கியமான ஒரு உளவியல் பாருங்க. அப்போ இந்த அச்சத்தின் காரணமாக உடம்புல சில மாறுபாடுகள் ஏற்படுது. அது வந்து நம்ம உடம்பினுடைய செரிமானத்தன்மையை பாதிக்கும். ரெண்டாவது பாருங்க, அஞ்சாமை. அச்சமின்மை என்பது நம்ம யார் பொருட்டும் துன்புறுத்த மாட்டோங்கிற எண்ணம் இருக்கிறப்போ நமக்கு அந்த எண்ணமே வராது. அதுக்கு பேர் தான் அச்சம் இல்லை அப்படின்னு சொல்கிறோம். அஞ்சாமை அப்படின்னா என்ன அப்படின்னா, அதாவது நாம் இந்த தவறான குற்றமான விஷயம் வந்து பிறருக்கு செய்கிறப்ப நமக்கு நாமே செய்கிறதுனா, அப்போது எத்தனை விதமான தவறுகள் இது துன்புறுன்னு நினச்சிக்கிட்டு அது புரிதலுக்குட்பட்டு அந்த உணர்வு தூண்டும் பொழுது அதுக்கு பேர் அச்சமில்லை, அச்சம் சொல்கிறோம், அது அச்சமில்லைன்னு பார்த்துக்கிறோம். அதே மாதிரி இதை செய்கிறதுனால அந்த உயிரோ எனக்கோ மற்றவங்களுக்கோ துன்பம் வரும்னு கூட தெரியல. அப்போது அது வந்து ஒரு அறியாமைன்னு சொல்கிறோம். அப்போ அந்த அறியாமையை வந்து நம்ம நீக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நாமளே உள்ளுக்குள்ளார எப்பயுமே இனம் புரியாத ஒரு அது வந்து தெளிவாக விளக்கப்படக்கூடிய விஷயந்தான் அச்சம். இது வந்து நமக்கு இருக்குதுன்னு நமக்கே தெரியல, ஆனால் ஏதோ ஒரு உள்ளுக்குள்ளார ஒரு பிரச்சனை, அதை என்னமோ பண்ணுதுங்க, என்னமோ மனசே சரியில்லை அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. அப்போ நம்ம பண்ணக்கூடியது வந்து நம்ம உள்ளுக்குள்ளார ஏதோ வினைப்பயன் ஏதோ பண்ணுது, ஆனால் அதை நம்மளால் உணர முடியல. ஆக அஞ்சாமை அப்படின்னா வந்து தவறான காரியங்களை செய்யக்கூடாது. அப்போ எனக்கும் பிறருக்கும் வந்து புரிதலுக்கு உட்பட்டு அந்த அறியாமையிலேருந்து நான் வெளியில் வந்துட்டேன் அப்படின்னா எனக்கு அந்த அஞ்சாமை வந்து வந்துடும். அப்புறம் துணிச்சல். துணிச்சல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செயல், இந்த செயல் வந்து செய்வது வந்து இத்தனை பேருக்கு நல்லது நடக்கும், எனக்கும் பிறருக்கும் இத்தனை பேருக்கு நன்மை ஏற்படும் அப்படிங்கிறப்போ அதை வந்து நம்ம செய்கிறதுக்கு பேர் நல்ல காரியம்னு சொல்கிறோம். ஆனால் அதில் நிறைய தடைகள் வருது, நிறைய இடர்பாடுகள் வருது அப்படிங்கிறப்போ அதை செய்கிறதுக்கு ஒரு தயக்கம். அந்த தயக்கத்தையும் மீறி நம்ம செய்யும் பொழுது அந்த தடைகளை மீறி செய்வதற்கு துணிச்சல் அப்படிங்கிறது வேணும். துணிவு என்பது ஒரு செயல் செய்வதற்கு தேவைப்படக்கூடிய உணர்வு. சிலது எல்லாமே தெரியும், தெரிஞ்சும் செய்யாமல் இருக்கிறோம். அதனாலாம் வியாதி வருமானா இப்படியெல்லாம் கூட நம்முடைய எண்ணங்களில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தடுமாற்றம் வருது. அது எண்ணத்தில் என்ன மாதிரி தடுமாற்றம் வரும் அப்படின்ற ஆழமான கருத்து தான் உங்களோட நான் பகிர்ந்துட்டுருக்கிறேன். நம்முடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது, அந்த எண்ணங்களோடு நம்ம எப்படி வாழ்ந்துட்டுருக்குறோம், அதை அடக்கிறதுனாலையும் அதை தவிர்க்கிறதுனாலையும் அதை உதாசீனப்படுத்துறதுனாலையும் நமக்கு என்னென்ன மாதிரி வாழ்வியல் சிரமங்கள் வருது அப்படிங்கிறத அதனுடைய ஆழத்தில் போய் உங்களுக்கு நம்ம சொல்லிகிட்ருக்குறோம். புரியுதுங்களா? அப்போ துணிச்சல் அப்படின்னா பிறர் நலன் பொருட்டு செய்யணும்னு நினைக்கிறத அதில் எத்தனை தடைகள் சிக்கல்கள் வந்தாலும் மீறி செஞ்சால் அதுக்கு பேர் வந்து துணிச்சல். சரி, இது வந்து ஓகே. இதே மாதிரி இன்னொன்று இருக்குது, என்னென்னா பேராண்மை அப்படின்னு ஒன்று இருக்குது. பேராண்மை அப்படின்னா அதாவது நம்மளுடைய பலவிதமான ஆயுதங்களை கொண்டு ஒருத்தரை வெல்றதுக்கு பேர் வந்து பெரிய வீர தீர பராக்கிரமம். தீரன், தீரன் அப்படின்னா ஒரு வீரம் மிக்கவன் அப்படின்னு சொல்கிறோம். ஆயுதங்கள் இல்லாமலேயே வந்து ஒருத்தரை ஜெயிக்க முடியுமா? சுருக்கமாக சொல்லப்போனால் இதை வந்து வடமொழியில் வந்து வீர் அப்படின்னா வந்து ஒரு வீரன் அப்படின்னு சொல்கிறோம். அவனுக்கிட்ட நிறைய ஆயுதங்கள் இருக்கும். அந்த ஆயுதங்களை கொன்று எதிரியை வந்து வெற்றி பெறுவது வந்து வீரன். அதே மகாவீரன் இருக்குது அப்படின்னா என்னென்னா எந்த ஆயுதமுமே கிடையாது. அவர் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் கூட போட்டிருக்க மாட்டார். அதை வந்து மகாவீர்னு சொல்கிறாங்க. ஆயுதங்களை எப்படி பயன்படுத்தாமல் வெற்றி அடைகிறது? அப்போ அதுக்கு மகாவீர்னு சொல்கிறாங்க. மகாவீராக இருக்கிறதுனா அப்போ என்ன, எதை கொண்டு அவர்களால் அப்படி வெற்றி அடைய முடியுது அப்படின்னா வேற ஒன்றும் இல்லைங்க, அன்பு தான். உலகத்தில் வந்து மிகச்சிறந்த ஆயுதம் என்பது அன்பு தான். அன்பினால் எதையுமே வெல்ல முடியும், யாரையும் வெல்ல முடியும் அப்படின்னு நாம் நம்பணும் முதல்ல. இப்போ ரிஷி முனிகள்லாம் வந்து கடும் தவம் புரிகிறாங்க, காட்டில் போய் தவம் பண்ணுறாங்க. அப்போ அவங்க பார்த்திங்கன்னா தவம் பண்ண இடத்துல வந்து ஒரு புலியோ சிங்கமோ எந்த ஒரு பெரிய அச்சுறுத்தக்கூடிய ஒரு ஜீவராசி வந்தாலும் அதுவும் பேசாமல் அமைதியாக உட்காந்துக்கும்.
அப்போ இது வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்களுடைய எண்ண அலைகள் அப்படி இருக்குது. அந்த ஒரு சுழற்சிக்குள்ளார வரக்கூடிய எந்த ஒரு உயிரினமுமே அதுவும் அமைதி ஆயிடுது. அப்போ எண்ணத்தால் குணத்தால் பிறரை வெற்றி அடைவது, அதுக்கு பேர் தான் வந்து பேராண்மை. 4 வகையான குணங்களை பார்த்தோம். அதாவது முதல் வகை வந்து அச்சமின்மை. எந்த ஒரு உயிர் பொருட்டும் எதிர்மறையான கருத்து இல்லை அப்படின்னா அச்சமின்மை உருவாகும். அஞ்சாமை அப்படின்னா எனக்கோ மற்றவர்களுக்கோ என்னுடைய புரிதலுக்கு உட்பட்டு இந்த காரியம் சரி தப்புன்னு அதை உணர்ந்து செய்யாமல் இருந்தால் அஞ்சாமை வந்துடும். அடுத்தது பிறர் நலன் பொருட்டு அதில் வரக்கூடிய தடைகளையும் இடர்பாடுகளையும் மீறி அந்த செயலை செய்யணும்னா அதுக்கு பேர் துணிச்சல் அப்படி சொல்கிறோம். அன்பினால், நம்முடைய குணத்தால், நம்முடைய வல்லமை ஆன்ம பலத்தால் பிறரை வெற்றி அடைகிறோன்னா அதுக்கு வந்து பேராண்மைன்னு பேர். இது வந்து ஒன்று. அதுக்கு அடுத்த ஒரு நாள் இருக்குது. என்ன அப்படின்னா தமிழில் வார்த்தை இருக்குது, பெருந்தகை அப்படின்னு ஒரு வார்த்தை. இந்த பெருந்தகைனா என்னென்னா, நம்ம வந்து ஒரு பண்பாளன் அப்படின்னு சொல்கிறோம். பண்புனா என்னென்னா ஒரு குணம். இந்த குணங்கள் பண்பாடுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி அதைத்தான் வந்து குணங்களை தான் பண்புன்னு சொல்கிறோம். அதை வந்து பெரிய அளவில் அதை வாழ்வியலை கொண்டு வந்து அதுவாகவே வாழ்கிறது, அந்த பண்பாளனாகவே பெரும் பண்பாளனாக வாழ்கிறதுனா அதுக்கு பேர் பெருந்தகை. அனைத்து விதமான பண்புகளையும் பெற்று ஒரு பெரிய ஒரு அருமையான வாழ்க்கை வாழ்கிறாங்க அப்படின்னா அவங்க பேர் வந்து பெருந்தகையாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே வந்து பெருந்தன்மைன்னு இருக்கு. அந்த பெருந்தன்மை என்பது பிறருடைய குறைகளை பொறுத்து கொண்டு பிறர் நலன் பொருட்டு அதை விட்டு கொடுக்கிறது, அதுக்கு பேர் வந்து பெருந்தன்மை. பெருந்தகை வந்து பண்புகள் இருக்குது, அந்த பண்புகள் வந்து ஏதாவது ஒன்று இருந்தால் அவங்க வந்து சரிப்படுத்திக்குவாங்க. பெருந்தன்மை என்பது நாம் சரியாக தான் இருக்கிறோம், நம்மை சார்ந்தவர்கள் நம்ம சுற்றியவர்களுக்கும் ஏதாவது ஒரு குற்றங்கள் தவறுகள் நடக்குது, அதற்கு நாம் பொறுப்பேற்றுக்கிட்டு சரி பரவாயில்ல அப்படின்னு அதை விட்டு கொடுக்கறது. பிறருடைய குற்றங்களால் நமக்கு ஏற்படக்கூடிய பாதகமான சூழ்நிலையை கூட அதை வந்து குறிப்பிட்டு அவங்கள சங்கடப்படுத்தாமல் அது பக்குவமாக சொல்கிறதுக்கு பேர் வந்து பெருந்தன்மை. அப்புறம் வந்து இன்னொன்று வந்து பெருங்கொடை. பெருங்கொடைனா நம்ம எந்த சந்தர்ப்பத்தில் யாருக்கு என்ன தேவையோ அதை சரியான இடத்துல போய் சேர்த்துறது தான் வந்து பெருங்கொடை.
அதை சாதாரணமாக இல்லாமல் அவங்களுடைய பேர் புகழுக்கு இல்லாமல் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன்னிடம் இருந்தும் தன்னிடம் இல்லாத இருந்தும் ஒரு இடத்துல பெற்று இன்னொருத்தருக்கு கொடுத்து அதுக்கு பேர் பெருங்கொடை. நம்மக்கிட்ட இருந்தால் கொடுக்கலாம், நம்மக்கிட்ட இல்லைன்னா என்ன பண்ணுறது? அப்போ வேற இடத்துல வாங்கி அவங்களுடைய கஷ்டத்தை நீக்கிறது, இதுக்கு பேர் வந்து பெருங்கொடை. அது போன்ற வாழ்க்கையில் இப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கை, இது வந்து பெருவாழ்வு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த 4 வகையான விஷயங்களை பார்க்குறோம். என்ன அப்படின்னா, முதல்ல வந்து பெருந்தகை, பண்புகள் நிறைந்த ஒரு வாழ்க்கையை வந்து பெருந்தகை ஆளர் அப்படின்னு சொல்லுவாங்க. பெருந்தன்மைனா பிறருடைய குற்றங்களை தாங்கி கொண்டு அதையும் அனுசரித்து அவர்களை பழி வாங்காமல் நல்ல விதமாக நடத்துறது வந்து பெருந்தன்மை. அடுத்ததாக வந்து பெருங்கொடை, பிறருக்கு எந்த சந்தர்ப்பத்தில் என்ன செய்யணுமோ அதுக்குண்டான உதவியை செஞ்சால் அதுக்கு பேர் பெருங்கொடை. இப்படி ஒரு வாழ்க்கை வந்து வாழ்வுதனில் வாழும் பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு பெருவாழ்வு அப்படிங்கிறது இருக்குது. இந்த பெருவாழ்வு அப்படிங்கிறப்ப என்ன மாதிரி வாழ்வு? எல்லாரும் தான் வாழ்ந்துட்டுருக்குறோம், நம்ம கூட எல்லாரும் தான் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அது என்ன ஒருத்தருக்கு மட்டும் பெருவாழ்வு அப்படின்னா, அவர் வந்து அவருடைய வாழ்க்கை வந்து அவருக்கு மட்டும் அல்லாது அது பறந்து விரிஞ்சு இருக்குது. ஒரு குறிப்பிட்ட குடும்பமோ ஒரு குறிப்பிட்ட அந்த இடமோ அப்படி இல்லாமல் இந்த பூலோகம் சார்ந்த அனைத்து ஜீவன் பொருட்டும் அவருடைய வாழ்க்கை இருந்தால் அதுக்கு பேர் பெருவாழ்வு அப்படின்னு அர்த்தம். ஸோ இத்தனை விஷயங்கள் இருக்குது. இப்போ சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்கன்னா இதுதான் அதனுடைய அர்த்தம். இதெல்லாமே. இதுக்கப்புறம் இன்னொரு 4 கருத்து இருக்குது. என்ன அப்படின்னா, வினை தூய்மை. வினை தூய்மைன்னா என்ன சொல்கிறாங்க? அதாவது நம்ம எந்த ஒரு காரியம் செய்தாலுமே அந்த காரியத்தினுடைய பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடாது. நம்ம செய்யணும், அவ்வளோதான். அது நல்லது, அவ்வளோதான் செய்யணும். அது எனக்கு பலன் கிடைக்குமா, இப்போ வந்துருமா, இப்போ செஞ்ச உடனே எனக்கு அது ஒரு பலன் கொடுக்குமா அப்படின்னு நினைக்காம காரியத்தை சிறப்பாக செய்யணும். ஒரு காரியத்தை செய்வதற்கு மட்டுமே எனக்கு உரிமை இருக்குது, அந்த காரியத்தினுடைய பலனை அடைவதற்கு உண்டான உரிமை அப்போ இல்லை. அது கிடைக்கும், ஆனால் அப்போதைக்கு வராது. எப்போ வரும்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஆக எதிர்பார்ப்பு இல்லாது அந்த காரியம் சிறப்பாக செய்யணும்னு நினைக்கிறதுன்னு பேர் தான் வினை தூய்மை. அது என்னங்க, அப்போ யார் எதுவும் பலன் பார்க்காமலே வேலை செய்யணுமா அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, உன்னுடைய இது வந்து இப்படி யோசிங்க. சப்போஸ் வந்து இந்த காரியம் செய்தால் இந்த ஒரு பலன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து இருக்குது. அப்போ என்ன நினைப்போம்? ஓ, அப்போ இது பண்ணால் அது பலன் கிடைக்கும், அப்போ பலன் கிடைக்கும்னு சொல்லிட்டு அதை செய்யலாம்.
அல்லது செய்கிறப்போ ஒரு பலன் கிடச்சா சந்தோஷம், சரி இதை செய்கிறப்ப நமக்கு இது கிடைக்கிது அப்படின்னு ஒரு சந்தோஷம் வரும். இதே நாள் போக போக என்னாகும், பலன் கிடச்சாதான் நான் அதை செய்வேன் அப்படி மாற்றிடுவோம். இன்னும் கொஞ்சம் போனால் என்ன ஆகும், நான் செய்கிறது எல்லாமே பலன் கொடுக்கணும் அப்படின்னு நினைப்போம். அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் போனால் என்ன நினைப்போம், எப்படியாவது எதை செஞ்சாவது அந்த பலன் அடையணும் அப்படின்னு நினைப்போம். இதுக்கு பேர் தான் வந்து அதோடைய எல்லைக்கு போய் எல்லா குற்றங்களும் அங்கே வந்து நிற்கும். இன்றைக்கி உலகம் அங்கே ஏன் குற்றங்கள் அதிகமாக போகுது அப்படின்னா இந்த கர்மா ஃபிலாசபி தெரியல, வினை தூய்மை தெரியல. இப்போ பலவிதமான கீதையில் இதெல்லாம் சொல்கிறாங்க, பலன் எதிர்பார்க்காதீங்க அப்படின்னா அதுதான் அர்த்தம். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் யோசிச்சோம் அப்படின்னா அவங்க செய்கிற செயலை விட்டுட்டு வேற ஏதோ ஒரு கற்பனையிலையும் வேற ஏதோ ஒரு உணர்வுல இருந்து செய்வாங்க. அது சமுதாயத்துக்கு நல்லதாக இருக்காது, கேடு விளைவிக்கும். இதை வந்து வினை தூய்மைன்னு சொல்கிறோம். அடுத்து வினை திட்பம். இது என்னன்னா, நம்ம எந்த வேலை செய்கிறோமோ அந்த வேலையை வந்து எவ்வளோ சிறப்பாக தொடர்ந்து விடாமல் அது முடியும் வரையும் அங்கே நின்று செய்யணும். ஒரு வேலையை அறகுறையாக செய்யாமல் முழுமையாக செய்யணும், அதனுடைய ஆழத்துக்கு போய் செய்யணும். அதுக்கு வினை திட்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது வந்து உடல் நலத்தை எப்படி பாதிக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். எல்லாமே இப்போ சொன்னது எல்லாமே இந்த மனோவியல் சார்ந்ததெல்லாம் உடலுக்கு பொருந்தும். அது எந்த மாதிரிங்கிறது ஒவ்வொன்றா தான் நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். அப்புறம் வந்து வினை பயன், நாம் என்ன செய்கிறோமோ அதுக்குண்டான பலன் நமக்கு கிடைக்கிது. பயன் நம்ம செஞ்சதுனுடைய பயன் வினை பயன், அதுக்கு ஆன்சர் அதுலேயே இருக்குது பாருங்க. அப்புறம் பிறவி பயன், இதெல்லாம் நம்ம செய்கிறப்போ இந்த பிறவி வந்து பயனுடையதாக இருக்கும். ஸோ இத்தனை விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே இன்றைக்கி வந்து ஒரு 12 வகையான குணங்களை பார்த்தோம். அச்சமின்மை, அஞ்சாமை, துணிச்சல், பேராண்மை, பெருந்தகை, பெருந்தன்மை, பெருங்கொடை, பெருவாழ்வு, வினை தூய்மை, வினை திட்பம், வினை பயன், பிறவி பயன், இப்படி 12 வகையான குணங்களை பார்த்துருக்குறோம். இது எல்லாம் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னா, ஒரு மனிதன் வந்து அவனுடைய உள்ளம் பேருள்ளமாக இருந்து இந்த பூமிதனில் வந்து அவங்களுக்கு உண்டான நல்ல ஒரு தலைமை பண்போடு வாழக்கூடிய குணங்கள். அப்போது உடம்புல தலைப்பகுதியில் வரக்கூடிய சில தொந்தரவுகள், அதே மாதிரி உடம்புல மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், தசைகள் சார்ந்து இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள், இதெல்லாமே வந்து இதன் மூலமாக இந்த மாதிரி ஒரு உணர்வுகள் அதிகப்படியும் பொழுது நல்லாயிருக்கும். இது தாழ்ந்து போகும்பொழுது ஒரு பாதிப்பு ஏற்படும். ஸோ இது இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கிறது எல்லாமே வந்து தசைகள் சார்ந்த ஒரு ஆரோக்கியத்தினுடைய உளவியல் அர்த்தங்களை சொல்லியிருக்கிறோம். அடுத்தது வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வாயு சார்ந்த வாயு மண்டலம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வாயு மண்டலத்திற்கு என்னென்ன மாதிரி குணங்கள் நமக்கு தேவைப்படுதுங்கிறது அடுத்த பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.